குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்த இறை மகா சத்சங்க விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைத்து சீடர்களையும் வரவழைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தென்காசியைச் சேர்ந்த அனைத்து அகத்திய நல் உள்ளங்களுக்கும் என் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகிழ்ந்தோம், மகிழ்ந்தோம், அகமகிழ்ந்தோம். அற்புதம், அற்புதம். தொடங்குக.
ஐயா, நான் பதினெட்டு சித்தர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். நம்முடைய மகா சிவ வாழைச்சித்தரை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக அவரது பெயரை உச்சரித்தால் சுழுமுனை நாடி இயங்கும் என்று கூறியிருக்கிறீர்கள். அது எப்படி என்பதை அறிந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம்
இதற்கு ஒரு யுகம் வேண்டுமே அப்பனே. சிவமகா வாலைச்சித்தனை பற்றிய வரலாறு தனை கூறுவதென்றால் பறைசாற்று நிலை சாதனத்தில் மூன்று நான்கு அத்தியாயங்கள் போடப்பட்டு அதுவும் இன்னும் முழுமையடையாது தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இருந்த பொழுதும் அற்புதமாக இறைமகா சச்சங்க பெருவிழாவில் சிவமகா வாலை சித்தனை பற்றிய நிலையையும் அவன் நாமத்தை உரைக்கின்ற பொழுது தவத்தில் அமர்கின்ற பொழுது சுழுமுனை திறக்கும் என்ற சூட்சமத்தினையும் வினவுகின்றீர். அகத்தியன் உரைக்கின்றோம். நல்லாசி வழங்கி இறைமகா சச்சங்க பெருவிழாவிற்கு வந்து அமர்ந்து இச்சற்சங்க விழாவில் அகத்தியன் உரை கேட்டும் சிவமகா வாலைச்சித்தன் உரை கேட்டும் அமர்ந்திருக்கும் உம்மையும் அகத்தியன் வாழ்த்துக்கள் தெரிவித்து ஆசி வழங்கி விடையளிக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் உரைத்த பல்வேறு உரைகளில் சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலையும் அவன் ஆற்றிய தொண்டுகளையும் அவன் இழந்த பிரபஞ்சத்திற்காக அவன் இழந்த அந்நிலைகளையும் இகலோக நிலைகளையும் யாம் எடுத்துரைத்தோம். சிவமகா வாலைச்சித்தன் என்பவன் வேறு எவரும் அல்ல. சிவமகா வாலைச்சித்தன் என்பவன் வேறு எவரும் அல்ல என்று உரைக்கின்றோம். அகத்தியன் இன்று உரைக்கின்றோம். பிம்பம், நிழல், அவன் வடிவம், அவன் தன்மை, அவன் தன்மை கொண்டவன் என்று சிவமகா சபை பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசானை உரைத்து கொண்டிருந்தார்கள் சித்தர்கள், அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் யாவரும் என்று உரைக்கின்றோம். சிவமகா வாலைச்சித்தன் என்பவன் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசானே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தன் என்பவன் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசான் மட்டுமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
இவனுக்கே இவன் வரலாறை இன்னும் நான் முழுமையாக தெரிவிக்கவில்லை.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தனுடைய அதீத ஆற்றல் கொண்ட தவநிலை எங்கிருந்து புறப்பட்டது, எவ்வாறு தவம் இருந்தது, தவத்தை சுற்றி எவர் அமர்ந்திருந்தார்கள், எவரவரெல்லாம் ஆற்றல் கொடுத்தார்கள், அவனுக்குள்ளிருந்து எவரவர்களுக்கெல்லாம் ஆற்றல் பகிரப்பட்டது என்பதை இவனிடம் ஒரு மூன்று நான்கு ஐந்து நாளிகை கணக்கில் உரையாடி இருப்போம். இன்னும் மீதம் இருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
இருந்த பொழுதும் யுகம் யுகம் எப்பொழுது தோன்றியது என்பது எவருக்கும் அறியாத நிலை. சிவம் எப்பொழுது தோன்றினார் என்பதும் எவரும் அறியாத நிலை. ஒரு சிவம் அல்ல, பல்வேறு சிவங்கள் தோன்றி பல்வேறு யுகங்களில் பல்வேறு சிவங்களின் ஆற்றலையெல்லாம் பிரிந்து சென்று அவரவர்கள் ஆற்றிய பணிகள், அவரவர்களுடைய புண்ணிய நிலைகள், அவ்யுகத்தில் இருந்த இறையாற்றல், சிவத்திடமிருந்து பிரிந்த இறையாற்றல் எல்லாம் ஒட்டு மொத்தமாக பல்வேறு யுகங்கள், எத்தனை யுகங்கள், பதினோராயிரம் யுகங்கள் என்று அகத்தியன் தோராயமாக கணக்கிட்டுள்ளோம். பதினோராயிரம் யுகங்களாக தவம் இருந்த சிவம், சிவத்தின் பேராற்றல்கள், புண்ணியங்கள். சிவமகா வாலைச்சித்தன் என்பவன் வேறு எவரும் அல்ல, ஒட்டுமொத்த யுகம் யுகமாய் நடந்த புண்ணியமே சிவமகா வாலைச்சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் அது ஒரு நபர் அல்ல, ஒரு மானிடன் அல்ல, ஒரு ஆற்றல், ஒரு இறை பொக்கிஷம், ஒரு இறை வடிவம், ஒரு இறை புண்ணியம் என்று அகத்தியன் இன்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பதினோராயிரம் யுக காலமாக தவமிருந்த சிவத்திற்குள்ளிருந்து எழுந்த பேராற்றல்களின் ஆற்றலை எல்லாம் ஒன்றாக திரட்டிய ஒட்டுமொத்த புண்ணியமே சிவ மகா வாலைச்சித்தன். எங்கும் எவரும் கேட்டிரா நாமம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுகாரும் எத்தகைய நூல்களிலும் எத்தகைய புத்தகங்களிலும் எத்துணை சான்றோர் ஆன்றோர் எழுதிய புத்தகங்கள் உரைத்த அத்தகைய உரை நடைகள் எவற்றிலும் இல்லா வார்த்தை. வாழை தேவியை உணர்ந்திருக்கலாம், வாலை சித்தன் என்ற சிவமகா வாலை சித்தன் என்ற நாமத்தை எவரும் உணர்ந்திருக்க உரைத்திருக்க இயலாது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எதற்காக அத்தகைய ஆற்றல் வழங்கப்பட்டது? இவனை ஒருவன் கேட்டான் என்று உரைத்தானே, இங்குதானா வந்து அமர்ந்திருந்து யுகமாற்ற நிகழ்வை நிகழ்த்தப் போகிறான் என்று. நிச்சயமாக கலியுகம் யுகமாற்ற நிகழ்வு நடைபெற வேண்டும், அதற்கு கலியுகத்தில் தானே வந்து அமர வேண்டும். அவ்வாறு கலியுகமதில் ஒரு தலம் வேண்டுமல்லவா, அத்தலமதில் எத்தலத்தில் அமர வேண்டும் என்று அகத்தியன் தேடிய அந்நிலை, அகத்தியன் தேடி அலைந்த அந்நிலை யாம் புண்ணிய பயணங்கள் மேற்கொள்கின்ற பொழுது ஆற்றிய புண்ணிய பயணங்களோடு எம்மோது இணைந்தவர்களெல்லாம் ஆற்றாத அருட்பெரும் நிலையை கலியுகத்தில் வாழ்ந்த ஒரு மானிடன் ஆற்றிய அந்நிலைக்காகவே வாலைச்சித்தன் என்ற பட்டத்தை அகத்தியன் வழங்கினோம்.
முதலில் ஜீவ ஏடுகளின் மூலமாக வாலை சித்தன் என்ற பட்டத்தை மட்டுமே அகத்தியன் வழங்கினோம். அதுகாரும் அதன் பின்பாக யுகமாற்ற நிகழ்விற்கு ஓர் ஆயுதம் வேண்டுமல்லவா? சம்காரம் நிகழ்த்துவதற்கு சிவபெருமானுடைய பேராற்றல் கொண்ட அந்நிலையிலிருந்து திருமுருகப் பெருமானுக்கு சக்தி தேவி வழங்கிய அத்தகைய பெருமகா வேல் போல் ஒரு ஆயுதம் வேண்டுமல்லவா யுகமாற்ற நிகழ்விற்கு? அது வளையாத நிலையாக இருக்க வேண்டும், எவருக்கும் அடிபணியாத நிலையாக இருக்க வேண்டும், அற்புதமான சாட்டை அடி வழங்குகின்ற சாட்டையாக இருக்க வேண்டும், அது ஞான சாட்டையாக இருக்க வேண்டும், ஞான வேலாக இருக்க வேண்டும், ஞான செங்கோலாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக சிவமகா வாலைச்சித்தனுடைய ஒட்டுமொத்த புண்ணிய வடிவத்தினை ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் என்னும் நூலினை உருவாக்கினோம் யாம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எங்கிருந்து உருவாக்கப்பட்டது? சிவபெருமானுடைய இரத்த நாளங்கள், எலும்பு மஜ்ஜைகள், அவனுடைய பேராற்றல், சிவன் ஆற்றல் அல்ல, சிவத்தின் ஆற்றல், ஒட்டுமொத்த சிவபெருமானுடைய பேராற்றலை எல்லாம் தாங்கிய ஒரு நிலை அவன் நெற்றுக்கண் ஜுவாலையின் வழியாக வெளிவருகின்ற பொழுது உணர்ந்து கொள்ளுங்கள், அவ்வாற்றலை தாங்கி பிடிக்கும் ஆற்றல் எவரிடம் உள்ளது? அத்தகைய ஆற்றலை தாங்கி பிடித்தவன் அவர் ஆற்றலுக்கு இணையான ஆற்றல் கொண்ட திருமுருகப் பெருமான் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றலை திருமுருகப் பெருமான் தன் கரங்களில் ஏந்தி அவ்வாற்றல் குறையாது அதனை குளிர்வித்து மகிழ்வித்து அற்புதமாக சித்தனின் அடையாளத்தை சூட்சம நூலுக்குள் புகுத்தி அகத்தியன் எம் கரங்களில் ஆற்றல் கொண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய மைந்தன் அறுபடை திருமுருகப் பெருமான் எம் கரங்களில் ஈந்தார் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வழங்கப்பட்ட அத்தகைய ஆதி கைலாய சிவசூட்சம பேழை, இறை புதையல், இறை பொக்கிசம், சிவபெருமானின் வடிவமாக இருக்கக்கூடிய அச்சிவத்தினை, தீப்பிழம்பினை, அத்தகைய பிழம்பினை தாங்கும் ஆற்றலினை கொடுத்து அதனை என் கரம் கொடுத்த திருமுருகப் பெருமானின் திருவடி தொட்டு வணங்கி இப்பிழம்பினை, இப்பொக்கிசத்தை, இப்புதையலை, ஞான நிலைதனை யாம் காத்து வந்தோம்.
அகத்தீசாய நமக.
எம் சரீரத்தோடு எம் தவ ஆற்றலோடு இணைத்து காத்து வந்திருந்தோம் அகத்தியன்.
அக
தேடி அலைந்தோமே தலங்கள் கிடைக்கும் என்று. அத்தலத்தில் இருந்த ஒரு புண்ணிய நிலைக்கு ஒரு புண்ணிய நிலைக்கு இதனை தாரை வார்க்க வேண்டும் என்று யாம் சிவபெருமானிடம் உரைத்த பொழுது எழுந்தது சர்ச்சை. சர்ச்சை எழுந்தது எங்கு? திருக்கைலாய தலமதிலே சித்தர்கள் எல்லாம் எழுந்தார்கள். ஏன் விஸ்வாமித்திரன் உள்ளிட்ட அத்துணை சீடர்களும் கிளர்ந்து எழுந்தார்கள். இவ்வாற்றல் போல் எங்கும் இல்லையே, தேவேந்திர பெருமகனாரிடம் கூட இவ்வாற்றல் இல்லை, இந்நூல் இல்லை, எவருக்கு கொடுக்க போகிறான் அகத்தியன்? உம்மால் உம்மால் உருவாக்கப்பட்ட அகத்தியன் இதனை எங்கு கொண்டு வைக்கப் போகின்றான்? கைலாயத்தில் இல்லை என்று அவன் கரம் வைத்திருக்கின்றானே, எங்கு தரப்போகின்றான் என்று சர்ச்சை எழுந்தது. எங்கு தரப்போகின்றான் என்ற சர்ச்சை எழுந்த பொழுது அவன் இத்தலத்தினை சிவபெருமானுடைய கைகாட்டுகின்ற பொழுது இருந்த சர்ச்சை பெரும் சர்ச்சை என்று அகத்தியன் விவரி.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இது அனைத்தும் உண்மை நிதர்சனம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
இதனை உண்மை என்று உணர்ந்து நிற்போர்கள் சிவசூட்சம நூலினை இறை வடிவமாக சிவமாக காணலாம் இன்றைய பொழுதில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு எழுந்த பேராற்றல் கொண்ட சர்ச்சைகளின் நடுவே அத்துணை வாழும் வாழ்ந்த மகான்கள், மறைந்த சான்றோர் ஆன்றோர், நற்பணி செய்து மறைந்த மன்னர்கள் எல்லாம் அமர்ந்திருந்தார்கள். அத்தலமதிலே நல்ல ஆன்மாக்கள் எல்லாம் அமர்ந்திருந்தன. முப்பத்து முக்கோடி தேவர்கள், முனிவர்கள், பஞ்சபூதங்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், பத்து அவதார ஆற்றலை சுமந்திருக்கும் மகாவிஷ்ணு ஆற்றல்களோடு அமர்ந்திருந்தான் சர்ச்சை நிலைதனிலே. அனுமனும் பெரிய திருவடியாம் கருட பகவானும் உள்வந்து உற்று நோக்கினார்கள். சர்ச்சை நிகழ்ந்து கொண்டிருந்தது. அச்சர்ச்சை தனிலே அச்சர்ச்சையை அத்தகைய பிரம்மாண்ட உரையாடல்களை ஒவ்வொரு சீடனும் ஆதி இறை சபையில் அப்பொழுது சீடர்களாக இருந்தவர்கள் எல்லாம் தவத்தில் உணர்ந்தார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜீவ ஏடுகளில் கலியுக தேவசித்த சபை என்ற நாமத்தோடு பயணப்படுகின்ற பொழுது அப்பொழுது இருந்த சீடர்கள், இப்பொழுதும் இருக்கின்ற சீடர்கள் அனைவரும் அதனை சூட்சமமாய் தவநிலையில் கண்டார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அனைத்தும் ஜீவ ஏடுகளில் சித்தனை தனியாக ஒரு நான்கு சுவர்களுக்குள் வைத்து அகத்தியன் ஜீவநாடியின் மூலமாக இவனுக்கு கொடுத்த ஆசிகள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவரும் அறியா நிலையில் இவனுக்கு வழங்கப்பட்ட ஆசிகளை அகத்தியன் உரைத்துக் கொண்டிருக்கின்றோம் தற்பொழுது.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சர்ச்சைகள் நடந்து கொண்டிருந்த பொழுது உற்று நோக்கினார்கள், யாவரும் உற்று நோக்கினார்கள். எவன் பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? அவனவன் அவனவன் தொழிலை அவனவனுடைய பணியினை ஆற்றிக் கொண்டிருக்கின்றான். இறையின் நாமத்தை ஏதோ ஒரு முறை இருமுறை கூறிக்கொண்டு மாற்று நிலைகளுக்குள் சென்று கொண்டிருக்கின்றான். கலியுகத்தில் யுகம் மாறிக்கொண்டிருக்கின்றது, களிமுற்றிக் கொண்டிருக்கின்றது, யுகம் அழிய வேண்டும் என்று பரந்தாமன் தயார் நிலைக்கு எழுந்து விட்டார். அவ்வாறு தயார் நிலைக்கு எழுகின்ற பொழுது அகத்தியன் வழிமறித்து யுகம் அழியா நிலையில் யாம் காக்கின்றோம் யுகத்தை என்று அகத்தியன் வீறு கொண்டு எழுந்தான். அவ்வாறு எழுந்த பொழுது எதை வைத்து கலியுகத்தை காப்பாய் என்று கேட்கின்ற பொழுது கண் கூடாக தன் இருகரம் ஏந்தி நிற்கின்ற ஆதி சிவசூட்சம நூலினை காண்பித்தான் அகத்தியன். இந்நூலை எவர் மூலமாக யுகமாற்ற நிகழ்வு நிகழ்த்தப் போகின்றீர், யாம் தானே நிகழ்த்த வேண்டும் என்று பரந்தாமன் ஆதிசேஷனுடைய அற்புதமான நிழல் குடையிலிருந்து உரைத்த பொழுது ஆதிசேஷனிடம் இருந்து பெற்ற அமுத பானத்தினை அகத்தியன் பெற்று சிவமகா வாலைச்சித்தனுக்கு தாரை வார்த்தான் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ அமுத பானத்தினை தனக்குள் ஏந்தி கொண்டவனே சிவமகா வாலை சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பொழுது தாரை வார்க்கப்பட்டது ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அன்றைய பொழுதில் அத்தகைய யுகத்தில் இவன் கரத்தில் ஒப்படைக்கப்பட்டது பிரபஞ்ச மகா சபையில் வைத்தென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்பொழுது தெரியும் சிவமகா வாலைச்சித்தனுடைய நாமத்திற்கு இருக்கும் ஆற்றல் என்னவென்று.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை ஆற்றலையும் ஒட்டுமொத்தமாக தாங்கி இருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அது சிவபெருமானுடைய ஆற்றல் மட்டுமல்ல, ஆங்காங்கு பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய புண்ணியங்கள், இவனாற்றும் புண்ணியம், நீராற்றும் புண்ணியம், அவனாற்றும் புண்ணியம், இவனாற்றும் புண்ணியம், எவனெவனெல்லாம் அன்னதான கர்ம கைரியங்கள் ஏற்படுத்துகின்றானோ, ஒருவன் நடைபயணம் மேற்கொண்டு செல்கின்றானே, அந்த செயலில் இருக்கக்கூடிய புண்ணிய நிலை, அவன் எத்துணை குணம் கொண்டு நடைபயணம் மேற்கொண்ட பொழுதும் யாம் உரைத்தவாறு அவன் செய்த செயல் இருக்கின்றதே, அவன் பட்ட துன்பம் இருக்கின்றதே, அத்துன்பம் புண்ணியமாக ஒருபுறம் இருக்கின்றது. அப்புண்ணியமும் சிவசூட்சம நூலின் மூலமாக சிவமகா வாலை சித்தனை வந்து அடைகின்றது. இதுவே கலியுகத்தில் நடக்கின்ற அதி ஆதி சூட்சம நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றது. இச்சூட்சம நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஒவ்வொரு புண்ணிய வடிவமும் சபைக்கு தாரை வார்க்கப்படுகின்றது. எதன் மூலமாக? நேற்று வானலாவ தூக்கி நிறுத்தப்பட்ட அத்தகைய இயல்பு கொடிமரம் இருக்கின்றதே, பெரிய கருடனும் அற்புதமான இறைமங்கள நந்தியையும் தாங்கி இருக்கக்கூடிய பரந்தாமன் ஆற்றலையும் திருமுருக பெருமானுடைய ஆற்றலையும் ஆஞ்சநேய ஆற்றலையும் ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச ஆற்றலை தாங்கி நிற்கும் கொடிமரத்தின் மூலமாக அத்தகைய புண்ணியங்கள் உள் கிரகிக்கப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றான். அது எப்பொழுதெல்லாம் கிரகிக்கப்படுகின்றது? சித்தன் தவமாற்றுகின்ற பொழுது, சித்தனை நினைந்த சீடர்கள் எல்லாம் தவத்தில் அமர்கின்ற பொழுது புண்ணியங்கள் கிரகிக்கப்படுகின்றன. அவ்வாறு கிரகிக்கப்படுகின்ற புண்ணியம் அங்கு புண்ணிய கிடங்கில் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை புண்ணிய கிடங்கில் சேமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவ்வாறு சேமிக்கப்படுகின்ற புண்ணியங்கள் எல்லாம் எங்கு செல்கின்றன? யாம் உரைத்தவாறு அடிபணிவு சரணாகதி என்னும் தத்துவத்தை கையாண்டு கடைபிடித்து, இச்சபை மட்டுமல்ல அகத்தியன் உரைத்து விட்டோம், இச்சித்தன் மட்டுமல்ல அகத்தியன் உரைத்து விட்டோம். எவனொருவன் உண்மை ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் ஆசானாக இருந்தால் எத்தகைய ஒரு தலம் உண்மையான பிரதிபலன் எதிர்பாராத ஞானத்தை, உண்மை ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சபையாக இருந்த பொழுதும் அத்தகைய சபைக்கும் அத்தகைய ஆசானுக்கும் புண்ணியங்கள் பகிரப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சேமிக்கப்படுகின்ற புண்ணியங்கள் தன்னை சரணாகதி அடைந்து தன்னை சரணாகதி அடைந்து சித்தனுக்குள் சரணாகதி அடைகின்ற ஒவ்வொரு சீடர்களுக்கும் மானிடர்களுக்கும் சபை தொடர்பாளர்களுக்கும் அது தாரை வார்க்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
எதன் மூலமாக?
அங்கு நடைபெறுகின்ற இரு சஷ்டி பெருவிழாக்கள், ஒரு திங்கள் தனில் இரு ஏகாதசி பெருவிழாக்கள், ஒரு முழுமதி ஒரு வாசி பெருநாளில் நடைபெறும் பிரபஞ்ச கோமாதா புனர்ஜென்மம் தாங்குகின்ற நந்தினி அமர்ந்து அற்புதமாக கோமாதாவின் மூலமாக அத்தகைய புண்ணியங்கள் தாரை வார்க்கப்படுகின்றன என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு கோமாதா பூஜைகளை காண்கின்றோர் நேரடியாக வந்து காண்போரும் பிரபஞ்ச மகாசபையினுடைய பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக வந்து காண்போருக்கும் அத்தகைய புண்ணியங்கள் தாரை வார்க்கப்படுகின்றன.
ஓம் அகதீஷா.
புண்ணியங்கள் நிச்சயமாக பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அது ஒவ்வொரு நொடி பொழுதும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்புண்ணியத்தை கிரகிக்கின்ற ஆற்றல் எவனவனிடம் எல்லாம் உள்ளதோ, நல் தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் ஞான நிலையோடு பயணப்பட்டு இவன் உரைத்தவாறு எவர் கண்ணீரிலும் கோட்டை கட்டாது, எவரையும் கேடு நினையாது, ஒருவர் பற்றி ஒருவரிடம் அத்தகைய நிலைகளை சொல்லி ஒருவர் துன்பத்திற்குள் ஆளாக்காது எவன் ஒருவன் பயணிக்கின்றானோ அவன் அத்தகைய புண்ணியத்தை கிரகிக்கின்ற நிலையினை அவன் தவ ஆற்றலின் மூலமாக பெறுகின்றான் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்புண்ணியம் எங்கு இருக்கின்றது? யாம் இத்துணை உரைத்தோமே, பிரபஞ்சம் முழுவதும் புண்ணியங்கள் இருக்கின்றன. அப்புண்ணிய நிலைகளை கிரகிக்கின்ற ஒருவன் அற்புதமாக அதனை ஏற்று நிற்கின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபையின் மூலமாக கலியுக மாற்றம் நிகழ்ந்துவிடும் அல்லவா? நிச்சயமாக கலியுக மாற்றம் நிகழும். யுகமாற்ற நிகழ்வு என்பது இப்படித்தான் நிகழும். இவன் ஒருவன் இல்லத்தில் மட்டும் வைத்து யுகமாற்ற நிகழ்வு நடந்துவிடும் என்று உரைத்தானே, அது வெறும் வினா, விடை சபை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிகழ்வுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உணரும் தவநிலையில் அமர்கின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தனுடைய நாமத்தை கூறி தவநிலையில் அமர்கின்ற பொழுது இப்பொழுதே உமக்கு சுழுமுனை பணி செய்ய ஆரம்பித்திருக்கும் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக, நிதர்சனமாக, சத்தியமாக அகத்தியன் உரைக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக என்னும் ஒற்றை நாமத்தினை தாங்கி நிற்கும் பிரபஞ்ச மகாசபையினுடைய வாழும் குருவாக அமர்ந்திருக்கும் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பிரபஞ்ச புண்ணியதாரியாக அமர்ந்திருக்கும் அவன் நாமத்தை உரைக்கின்ற பொழுது எத்தகைய கர்ம வினையும் வேறறுக்கப்படும். அவ்வாறு வேறறுக்கப்பட்டு சுழுமுனையில் சிவம் அமர வைக்கப்பட்டு இகலோகத்திலே இடர் இன்னல் நிலையில்லா வாழ்வுதனை பெற்று ஞான நிலையோடு ஒவ்வொருவனும் பயணப்படுகின்ற பொழுது யுகமாற்ற நிகழ்வு நிச்சயம் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இறையை குருவாக வைத்து சித்தர்களை சித்தர்களை.